தமிழகத்தின் துணை முதலமைச்சரான udhayanithi ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓய்வுல இருப்பதாக அறிவிப்பு வந்திருக்கு சார் அரசு தரப்புல இருந்து. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது ஓய்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவருக்கு ஐம்பது வயசு தான் ஆக போகுது, ஓய்வு கிடையாது. அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டார், இளைஞர் அணி த இதுக்கு செயலாளர் ஆக்கிட்டாங்க, துணை முதல்வராக ஆக்கினார். இந்த வயசுலேயே இவரெல்லாம் துணை முதல்வர் ஆக்குனது ஸ்டாலின் செஞ்ச பெரிய தப்பு. ஸ்டாலின் எல்லாம் துணை முதல்வர் ஆகிறதுக்கு அறுபத்தஞ்சு வயசாச்சு, அறுபது வயசாச்சு, அப்போ தான் துணை முதல்வர் ஆனார். இளைஞர் அணி செயலாளராக சீனியர் சிட்டிசன் ஆகி அறுபத்தஞ்சு வயசு வரை இளைஞர் அணி செயலாளராக இருந்தார். உதயநிதியை இளைஞர் அணி செயலாளராக நீங்கள் வச்சிருக்கிறதே தப்பு. இளைஞர் அணியில் உறுப்பினராக சேரணும்னா முப்பத்தஞ்சு வயசுக்கும் கீழே இருக்கணும். ஆனால் ஐம்பது வயசான ஒருத்தரை இளைஞரணி செயலாளராக சட்டத்தில் வச்சது தப்பு. நீங்கள் துணை முதல்வராக ஸ்டாலின் போட்டது தப்பு. அவருக்கு ரெக்கமெண்டேஷன் மேலே ரெக்கமெண்டேஷன் வருது உதயநிதிக்கு. சினிமாவிலேருந்து நிறையா அவருக்கு கான்டாக்ட் உண்டு, இப்போ ஹீரோ கான்டாக்ட் உண்டு, ஹீரோயின் கான்டாக்ட் உண்டு. இவங்ககிட்டெல்லாம் நிறைய பேர் போய் ரெக்கமெண்டேஷனுக்கு பிடிக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, உதயநிதியை சினிமா ஹீரோயினை பிடிச்சிங்கன்னா ரெக்கமெண்டேஷன் செய்வாருன்னு. நிறைய பேர் சினிமா ஹீரோயினையாக போய் பிடிக்கிறாங்க. எல்லா ஹீரோயினும் இவருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. உடனே இவரெல்லாம் லிஸ்ட் எடுத்து கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்தா அப்பா பார்க்குறாரு, என்னடா அது முட்டாள்தனமாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்களெல்லாம் மந்திரியாக்குங்கன்னு கொடுக்குறாரு. அப்பா பார்க்குறாரு, இந்த மந்திரின்னா பிரச்சனை வரும்டா, ஒரு மாவட்டத்துக்கு நீ இது கொடுக்கணும் பிரதிநிதித்துவம், ஜாதிக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், நீ பாட்டுக்கு யார் சொன்னதை கொண்டு வரைய போட முடியாதுடான்னு சொல்கிறாரு. அவருக்கு அங்கேயே ஐயோ உங்க நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணவங்களுக்கு பதில் சொல்லணுமே அப்படின்னு நினைக்கிறாரு. அது மொ முதல் அந்த இதில் பிரச்சனை. மாவட்ட செயலாளராக இருக்கிறவெல்லாம் சினிமா நடிகையில் போய் பிடிக்கிறான், அங்கேருந்து ரெக்கமெண்டேஷன் வருது. இவர் போய் கொடுத்தா அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்டாலின், ஓ மாவட்ட செயலாளர் நீங்கள் மாற்ற சொல்கிறிய, அவர் பையனுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தாண்டா கல்யாணம் ஆச்சு, என் தலைமையில் தாண்டா கல்யாணம் ஆச்சு, இப்போ நானே அவரை மாற்றினா எப்படிடான்னு கேட்குறாரு. அவருக்கு பிரச்சனை, ஸ்டாலினுக்கு பிரச்சனை, கல்யாணத்துக்கு போனால் அட்டன் பண்ணால் நம்மளே பண்ண இது ஆகக்கூடாதுன்னு. ஆனால் இவருக்கு இப்போ சினிமா நடிகர்கள் தான் பிரச்சனை, அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, இது நம்மளால் பண்ண முடியலை. மூணாவது நாலு எம்பி தேர்ந்தெடுத்தாங்க, kamalhassan உக்கு வந்து கொடுத்துட்டாங்க. மீதி மூணு பேருக்கு இவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு. இவர் கொடுத்ததெல்லாம் போட முடியாது, ஏன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குல்ல. ஸ்டாலினுக்கு ரெக்கமெண்டேஷன் ஒன்று வரும்ல, அதனால் அவர் இதெல்லாம் போட்ட உடனே அவருக்கு பயங்கரமான கோபம். அவங்க அம்மாட்ட போய் சண்டை போடுறாரு, நான் எதுக்கு இருக்கணும், நான் கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் எதையும் அப்பா செய்கிறதில்ல, எனக்கு அரசியலே வேணாம், நான் போகிறேன்னு கோபித்து கொண்டு போயிருக்கிறார் udhayanithi ஸ்டாலின். இவங்க நினைக்கிற மாதிரி உடல்நிலை சரியில்லாம் பப்பட்டமான பொய். இப்போ அவரை வந்து திருப்திப்படுத்துவதற்கு இப்போ குடும்பத்தில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் முடிவுக்கு வந்துட்டார், தப்பு இவனை போய் நம்ம, ஏன்னா இப்போ அன்புமணி பிரச்சனை அப்படி தானே ஓடுது, அன்புமணி அப்பாவையே காலை வாரிட்டார்ல. அதனால் அப்போ அப்பாக்கள்லாம் வேணா, அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாலின் மாதிரி ஒரு சிறந்த மகன் யாருக்குமே இருக்க மாட்டாங்க. அது எப்படி இருந்தார் கருணாநிதி இருக்கும்போது, அப்பாவுக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பாவுக்கு தொந்தரவு கொடுக்காம அப்பா சாகுறவரை அப்பா பேர் மீறாமல் இருந்தார். ஆனால் அன்புமணி அப்பா உயிரோடு இருக்கும்போதே அவரை க கவுத்த பார்க்குறாரு. அதே மாதிரி இப்போ உதயநிதி என்னன்னா அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கிறார், நான் சொல்கிறது தான் செய்யணும். இப்போ ஸ்டாலினே முடிவுக்கு வந்துட்டாராம், இவனை நம்ம அடுத்த வாரிசாக கொடுத்தா நல்ல முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து விட்டார் ஸ்டாலின். அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை.
சார், சினிமா துறை சொல்லும்போது ஒரு ஞாபகம் வருது சார். நீங்க thuglife திரைப்படம் பார்த்தீங்கன்னா kamalhassan ஓட வெளியில வந்திருக்கு சார். அவருக்கு மட்டும் சிறப்பு காட்சிக்கான அனுமதி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அது சகஜம் தானே. உதயநிதி ரெக்கமெண்டேஷன் பண்ணால் உடனே சிறப்பு காட்சி. இவங்களுக்கு பிடிக்காத ஆள் வந்தான்னா சிறப்பு காட்சி இல்லை. விஜய் சார் இதே சிறப்பு காட்சி போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார், கொடுத்தாங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க காலில் விழுந்தால் உதயநிதியே நீங்கள் கையில் வச்சுக்கணும். சினிமா துறையில் உதயநிதியை எதிர்த்தீங்கன்னா சிறப்பு காட்சி கிடையாது. உதயநிதியை கையில் போட்டிங்கன்னா சிறப்பு காட்சி உண்டு. க kamalhassan பார்த்தாரு, காரியம் ஆகணும்னா கழுதையும் காலை பிடிங்கிறப்ப தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணார். உதயநிதி கழுதை, இவருக்கு காரியம் ஆகணும், போய் காலில் விழுடான்னு அங்கேயே விழுந்து ரெஜெண்ட்டை வந்து இதை கொடுத்து விட்டார், விக்ரம் படத்து இதெல்லாம். பணம் எல்லாம் கிடைச்சோன்னே இவங்க இவங்ககிட்டயே சரண்டர் ஆயிடுவோன்னு அவங்க கொடுக்குற ஒரு எம்பி பதவியை வாங்கிட்டு அரசியலே அவங்களுக்கு ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டார். அதன் அடிப்படையில் தான் அவருக்கு சிறப்பு காட்சி கிடைச்சிருக்கு. ஓ, உதயநிதி ரெக்கமெண்டேஷன் இருக்கும், அப்போ உடனே கிடைக்கும்.